என் அன்பார்ந்தவர்களே, இன்னைக்கு ஒரு பேரண்ட் வந்திருந்தார். ஒரு பையன் எயிட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறார் ஒரு பள்ளிக்கூடத்தில். அடுத்த பையன் நாலாம் கிளாஸு வேறு ஏதோ பள்ளிக்கூடத்தில் படிக்கிறார். இந்த பெரிய பையன் படிக்கிற பள்ளிக்கூடத்தில் கொஞ்சம் ஃபீஸ் அதிகம். ரெண்டாவது பையன் எங்கேயோ அரசு பள்ளிக்கூடத்தில் படிக்கிறாரு. அவர் எங்கிட்ட என்ன ஆலோசனை கேட்குறாருன்னா, சார் இப்போது இந்த ரெண்டாவது குழந்தையும் அந்த பெரிய ஸ்கூல்லையே சேர்க்கலான் இருக்கேன் சார், ஆனால் எங்கள்கிட்ட அவ்வளோ பண வசதி இல்லை, என்ன செய்யலான்னு கேட்டார். நான் ஒரு அவர்களுக்கு ஒரு அட்வைஸ் கொடுத்தேன். அதுதான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். இப்போ நம்ம எல்லாருக்குமே ரெண்டு பிறவி இருக்குங்க. நான் சொல்கிறது முந்தின பிறவி, இந்த பிறவி ஜென்மத்தை பற்றி நான் பேசலை. அம்மாவுடைய வயசில், அம்மாவுடைய வயத்தில் கருவில் இருக்கக்கூடியது ஒரு பிறவி. அந்த ஒன்பது மாதம் கழிந்து வெளியில் உலகத்தில் இருக்கக்கூடியது இரண்டு பிறவி. அந்த ஒன்பது மாதம் கழித்து வெளியில் வந்து நம்ம இருக்க போகிறோமோ அது இரண்டாவது பிறவி. இந்த கருவில் இருக்கும் பொழுது அந்த கருவுற்ற தாய் அவங்க உடம்பை எவ்வளோ ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும், அவங்களுக்கு ஊட்டச்சத்து கொடுக்கணும். அந்த கர்ப்பிணிகளுக்கு நல்ல மருந்து, நல்ல சத்தான உணவு, அவங்க மனசு நல்லா நன்றாக நன்றாக அவங்க மனசை நன்றாக வைத்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் இருந்தால் பிறக்கக்கூடிய குழந்தை ஹெல்த்தியாக பிறக்கும். இது எல்லாருமே தெரிஞ்சது தான். அந்த நேரத்தில், அந்த கர்ப்ப காலத்தில் ஏதாவது தப்பு நடந்து போச்சானால் பிறக்கக்கூடிய குழந்தை ஒரு பிரச்சனையோடு பிறக்கலாம். இது எந்த அளவிற்கு இந்த ஒன்பது மாதங்கள் நம்ம அந்த குழந்தைகளை, அந்த கருவுற்ற தாயை நம்ம பார்த்து இந்த கருவை நன்றாக வளர்த்து உலகத்திற்கு கொடுக்குறோமோ அதுக்கு ஈக்குவலண்ட்டான பொறுப்பு இந்த குழந்தைகளை நன்றாக வளர்ப்பது. அது மட்டுமல்ல, இந்த மூன்று வயதிலிருந்து ஒரு பதினெட்டு வயது வரையில் இந்த பள்ளி பிராயம் இருக்கு பாருங்க, அந்த பள்ளி பிராயம் தான் இரண்டாவது பிறவின்னு நான் சொல்லுவேன். ப்ரீகேஜியில் கொண்டு போய் சேர்க்குறோம், ப்ரீகேஜி, எல்கேஜி, யூகேஜி, அப்புறம் பன்னெண்டு வருடங்கள். இந்த பதினைந்து ஆண்டுகள் இருக்க, அந்த பதினைந்து ஆண்டுகள் அந்த குழந்தையுடைய அடுத்த தொண்ணூறு வருஷங்கள் அவருக்கு பயனுள்ளதாக இருக்க போகுது. அப்போ எப்படி கருவுல குழந்தை வளர்ந்ததோ பள்ளிக்கூடத்தில் அதே குழந்தை மீண்டும் வளருது. நான் அவர்கிட்ட சொன்னேன், இரண்டு விதமான பள்ளிக்கூடங்கள் இருக்குங்க. ஒன்று சாதாரண ஒரு அரசு பள்ளிக்கூடங்கள், அதில் இலவசமாக பாடம் சொல்லிக் கொடுப்பாங்க. ஆனால் என்ன காரணத்தினாலேயோ அங்கே நம்ம நம்ம குழந்தைகளை சேர்ப்பது கிடையாது. அடுத்த எக்ஸ்ட்ரீமில் வருடத்திற்கு அஞ்சு லட்சம், ஆறு லட்சம், பத்து லட்சம் கூட கொடுக்கறதுக்கு தயாராக இருக்காங்க. அது வந்து ஒரு அது வந்து வசதியானவர்கள் அந்த மாதிரி பள்ளிக்கூடத்துக்கும் அனுப்புகிறாங்க. இது இடையில பல பள்ளிக்கூடங்கள் இருக்கின்றன.
ஒரு வருடத்திற்கு எழுபதாயிரத்திலிருந்து ஒரு லட்சம் வரையில் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்களை தான் அநேகமாக பல பெற்றோர்கள் அங்கே கொண்டு போய் சேர்க்குறாங்க. ஒரு பள்ளிக்கூடத்தை நம்ம சேர்த்தாச்சு அப்படின்னா அந்த பள்ளிக்கூடத்தினுடைய ஃபீஸை கட்டி ஆகணும். அதை விட நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, அந்த ஃபீஸு ஒரு இம்பார்ட்டண்ட் ஒரு ஃபேக்டருங்க, அது மறுப்பே கிடையாது. ஆனால் அந்த பதினைந்து ஆண்டுகள்ல நம்ம குழந்தைகளை எப்படி அவங்க பாடம் சொல்லி கொடுக்குறாங்கன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த பள்ளிக்கூடத்தை நடத்துறது யாரு? கல்வியாளர்களா அல்லது வியாபாரிகளா? அந்த பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு தகுதி இருக்கிறதா, குவாலிஃபிகேஷன் இருக்கிறதா? அந்த ஆசிரியர்களை மேற்பார்வை செய்யறதுக்கு நல்ல ஒரு செட்டப் டீம் இருக்கிறதா? அந்த பள்ளி முதல்வர் அந்த பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களை வழிநடத்தி செல்லக்கூடிய தன்மை, குவாலிஃபிகேஷன், ஆட்டிடியூட் இருக்கிறதா? அந்த பள்ளிக்கூடத்தில் பாடங்களோடு சேர்ந்து மன வளர்ச்சி, பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட், ஆட்டிடியூட் டெவலப்மெண்ட், பண்புகளை வளர்ப்பது, இதெல்லாம் சொல்லிக் கொடுக்குறாங்களா? ஸ்போர்ட்ஸ் சொல்லிக் கொடுக்குறாங்களா? அந்த பள்ளிக்கூடத்தில் ninth, tenth, plus one, plus டூன்னு வரும்பொழுது எக்ஸ்பர்ட்ஸ் இருக்காங்களா? அங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள் ஒழுங்காகவும் கீழ்ப்படிதலோடு நடந்துக்கிறாங்களா? அந்த மாணவர்கள் வெளியில பார்க்கும்பொழுது எப்படி நடந்து கொள்கிறார்கள்? அந்த பள்ளிக்கூடத்தில் எண்ணும் எழுத்தும் கண் என தகும் என்ற அளவில் நன்றாக சரளமாக படிக்கக்கூடிய ஒரு தன்மையும், கணக்கு பாடத்தில் ஒரு நாட்டத்தையும், ஒரு பண்பான ஒரு கேரக்டரையும் வளர்க்கிறார்களா? இதுவும் நம்ம பார்க்கணும். இதுக்கெல்லாம் ஒரு விலை இருக்குல்ல. இப்போ ஒரு மொபைல் ஃபோன் வாங்குறோம், அதில் பல ஃபீச்சர்ஸ் இருக்கு. அந்த ஃபீச்சர்ஸ் அதிகமாக அதிகமாக அந்த மொபைல் ஃபோனுடைய விலை அதிகமாக இருக்கு இல்லையா? ஒரு சாதாரண டிஜிட்டல் ஃபோன் இருக்கு, அது வெறும் ஃபோன் மாத்திரம் பண்ணிக்கலாம்னா அது ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் கிடைச்சிடுது. என்னுடைய ஃபோனில் கேமரா இருக்கணும், வீடியோ கேமரா இருக்கணும், இன்டர்நெட் இருக்கணும், வாட்ஸ்அப் இருக்கணும், ட்விட்டர் இருக்கணும். அது மாதிரி அடுக்கிக்கொண்டே போகும்பொழுது அதெல்லாம் நமக்கு வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஃபோன் வாங்கி ஆகணும். நான் எதற்காக இந்த ஒரு எபிசோடு போகிறேன்னா, அந்த பெற்றோருக்கு நான் ஒன்று சொன்னேன், இந்த பாருங்கள், நம்ம குழந்தைகளுக்கு சொத்து சேர்க்க வைக்கிறோமா, வீடு விட்டுட்டு போகிறோமா, பணம் கொடுக்குறோமா, பணம் சேமித்து வச்சுட்டு போகிறோமா, இது எதுவுமே டெம்பரரி. ஆனால் நல்ல படிப்பு, அந்த பதினைந்து ஆண்டுகள் நல்ல ஒரு படிப்பை நம்ம கொடுக்குறோமே, அதுதான் நிரந்தரமான ஒரு கல்வி, அதுதான் ஒரு சொத்து. அதுதான் சொல்லுவாங்க, படிப்பு என்பது நெருப்பால் அழியாது, வெள்ளத்தில் அடிச்சுட்டு போகாது, ஒரு ராஜா வந்து படிப்பு எடுத்துகிட்டு போயிட முடியாது, திருடர்கள் வந்து அந்த படிப்பு எடுத்துகிட்டு போயிட முடியாது. பர்மனண்டாக ஒன்று இருக்குன்னா அந்த படிப்பு தான். எனவே பெற்றோர்களே, எதுக்கெல்லாமும் நம்ம செலவு பண்றோம் இல்லையா? நம்ம குழந்தைகளுடைய படிப்பிற்காக சேமித்து, குழந்தை பிறந்த உடனே சேமிக்க ஆரம்பிச்சிடணும். அந்த முப்பத்தாறு மாதங்கள் மூன்று வருடங்கள் சேமித்து மாசா மாசம் ஒரு பத்து பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட் தேவையா இருந்தால் இன்னும் கொஞ்சம் உழைச்சி எடுத்து வச்சிடணும். அதுக்காக அபரிமிதமான ஃபீஸ் வாங்குறோம்னு நான் ஜஸ்டிஃபை பண்ணலை. ஆனால் நீங்கள் பேச வேண்டியது, நீங்கள் பார்க்க வேண்டியது முக்கியம். நான் கொடுக்குற காசுக்கு நல்ல பள்ளிக்கூடமா, நல்ல மாணவர்கள் இருக்கிறார்களா, நல்ல ஆசிரியர்கள் இருக்கிறார்களா, நம்பி பதினஞ்சு வருஷம் இந்த குழந்தைய நம்ம விடலாமா? அதற்காக கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. விரலுக்கேற்ற வீக்கம்னு சொல்லுவாங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதே சமயத்தில் இந்த ஒரு பரிமாணத்தையும் நம்ம மனசில் வச்சுக்கணும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தான்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.
Vishwaksena, it is not just an institution, it is an experience. For admission, contact Vishwaksena Vidya Vikas Matriculation Higher Secondary School, nine five six six two zero five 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 five, Vishwaksena Global Senior Secondary School, eight seven five four five three zero one seven zero, Vishwaksena Arts and Science College for Women, eight six six eight zero five six six three five, Vishwaksena College of Education, B Ed, nine triple four zero five eight eight four four, Polivakkam, Thiruvallur. Vishwaksena Tiny Tots, eight five three one eight triple one double one, Poonga Nagar, Thiruvallur.